கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே கடந்த ஐந்து மாதங்கள் அற்புதமாய் நடத்தின தேவன் இந்த ஆறாவது மாதத்திலும் ஆண்டவர் நம்மை மிகவும் ஆச்சரியமாய் நடத்துவார் ஜூன் மாதத்திலே நாற்பத்தி ஐந்து நான்கை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமான வாக்கு சத்தமாக தருகின்றார் இணைந்து வாசிக்கலாமா வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாட்களை முறித்து அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்படத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் நான் என் யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரோ

வசனம் சொல்லுகிறார் உண்மையாய் தேவனுடைய நாமத்தை ஆராதிக்கும் பொழுது தேவனை உறுதியாய் பற்றி பிடிக்கும் போது அவருக்காக மாத்திரம் பிரியமானதை செய்யும் போது நூற்றுக்கு நூறு அவரையே சார்ந்து போது சூழ்நிலை மாறுவதை காண்பீர்கள் ஆமேன் இந்த நான்கு ஆசீர்வாதங்களும் நிறைவேறுவதை காண்பீர்கள் முதலாவது வெண்கல கதவை அவர் உடைக்கிறார் இரண்டாவது இருப்பு தாழ்பாட்களை முறிக்கிறார் மூன்றாவது அந்த காலத்தில் இருக்கிற பொக்குஷங்களை வெளியே கொண்டு வருகிறார் நான்காவது ஒளிப்படத்தில் இருக்கிற புதைகளை வெளிப்படுத்துகிறார் நிச்சயமாக நிச்சயம் நான்கு மேன்மைகளையும் நீங்கள் காண்பீர்கள் வெண்கல கதவுகள் உடையும் எந்த கதவுக்குள் போக முடியவில்லையோ எந்த கதவு திறக்க முடியவில்லையோ கத்தருடைய வல்லமை அதை உடைத்து அதை திறந்து உங்களை பிரவேசிக்க வைக்க போகிறது நல்ல வாசல் வழியாய் பிரவேசிப்பீர்கள் ஆண்டவரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளே ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட தேவ பிள்ளைகளே மகிமேன் ராஜா உங்களோடு கூட இருக்கிறதுனால அவர் பராக்கிரம சாலியாய் உங்களுக்கு முன்பதாக போவார் எல்லா கதவுகளும் திறக்கப்படும் அது வெண்கல கதவா இருக்கலாம் அது தங்க கதவா இருக்கலாம் அது பலகை கதவா இருக்கலாம் அது எப்படிப்பட்ட உறுதியுள்ள கதவா இருந்தாலும் கத்தர் சொல்ற அந்த கதவை உடைப்பேங்கிற ஒருவேளை உங்களுடைய வீட்டுக்குள் கணவனின் இதய கதவு மனைவியின் இதய கதவு பிள்ளைகளுடைய இதய கதவு ஆண்டவர் உள்ளே போக முடியாதபடி வசனம் உள்ளே போக முடியாதபடி சத்தியம் உள்ளே போக முடியாதபடி அடைக்கப்பட்டிருக்கலாம் நீங்கள் பிடித்து கொண்டு ஆராதிக்கிற தேவன் நிச்சயமாய் அந்த கதவை உடைப்பார் அதற்குள்ளே அவர் பிரவேசித்து அந்த மக்களை தம் பக்கமாய் திருப்பிக் கலங்காதிருங்க கலங்காதிருங்கள் மட்டுமல்ல இருப்பு தாழ்பாட்களை முறிக்கிறாராம் தாழ்பால் போட்டு சில ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாம பெற்றுக்கொள்ள முடியாம சூனியத்தின் ஆவியோ மந்திரத்தின் ஆவியோ மனித ஆவியோ பலமாய் தடை செய்து வைத்திருக்கும் பொறாமையின் ஆவிகள் எரிச்சலன் ஆவிகள் தடை செய்து வைத்திருக்கும் தாழ்பாட்களை முறிக்கவே முடியாம நம்ம சோர்ந்து போய் போய்விடுவோம் துருப்பிடித்து போய் இருக்கும் நீண்ட நாட்களாய் அது உறுதித்தன்மையோடு இருக்கும் ஆனால் தேவநாமம் தரிக்கப்பட்ட நீங்கள் தேவனை பற்றி கொள்கிற நீங்கள் தேவனோடு கூட உறவாடுகிற நீங்கள் நிச்சயமாய் இந்த இரும்பு தாழ்பாலை முறிக்கப் போகிறீர்கள் ஆலை எத்தனை வருஷ தாழ்பாளா யார் போட்ட தாழ்பாளா இருக்கலாம் அந்த தாழ்பாள்களை அந்த பூட்டுக்களை நீங்கள் முறித்து திறந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் காணப்போகிறீர்கள் எத்தனையோ ஆண்டுகள் தரிசிக்க முடியாத மேன்மைகளை தரிசிக்க முடியாத சுபிட்சங்களை தரிசிக்க முடியாத ஆசீர்வாதங்களை இந்த மாதம் சேனைகளின் கத்த நிச்சயமாய் உங்களுக்கு அருள் செய்வார் அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை தரிசிக்கும்படி உதவி அடுத்ததாக ஒளிப்பிடத்தில் வைக்கப்பட்ட புதையல்களை நீங்கள் காண்பீர்கள் சொந்தமாக்க வேண்டிய சில மேன்மைகளை பதவி உயர்வுகளை நிலங்களை வீடுகளை நீங்கள் அனுபவிக்க முடியாதபடி சொந்தமாக்க முடியாதபடி சாத்தான் ஒளிப்பிடத்தில் இதை வைத்திருக்கிறான் கத்தர் ஒளிப்பிடத்தில் உங்களுக்காய் உருவாக்கப்பட்ட எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்வார் ஆமேன் ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள் ஆண்டவரை நம்பிக்கொள்ளுங்கள் ஆண்டவரை சார்ந்து ஆண்டவரை பிடித்துக் கொண்ட பேதுரு ஒளிப்பிடத்தில் கிடந்த மீன்களை கண்டது போல நிச்சயமாய் நீங்களும் ஆசீர்வாதமான புதையல்களை கண்டு கத்தரை ஸ்தோத்திரம் பண்ணி எனவே இந்த மாதத்தில் நிச்சயமாய் ஆண்டவர் வெண்கல கதவை உடைப்பார் இரும்பு தாழ்பாலை முறைப்பார் மறைந்திருக்கிற பொக்கிஷத்தை தருவார் ஒளிப்படத்தில் இருக்கிற புதைகளை உங்களுக்கு தந்து மேன்மைப்படுத்துவார் பரலோகத்தின் கதவை உடைக்கிறவரே அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை எங்களுக்கு தருகிறவரே ஒளிப்படத்தில் இருக்கிற புதைகளை எங்களுக்கு தருகிறவரே இப்பொழுது ஜபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல கரம் இறங்குகிறது வல்லமை இறங்குகிறது அபிஷேக் இறங்குகிறது இப்பொழுதே பிள்ளைகள் கத்தர் இடுவதுக்காய் ஸ்தோத்திரம் எல்லா வெண்கல கதவை போன்ற உறுதியான சூழ்நிலைகள் தடைகள் போராட்டங்கள் உடைகிறதுக்காய் தோற்றுறோம் இருப்பு தாழ்ப்பாட்கள் திறக்கப்படுவதுக்காய் ஸ்தோத்திரம் இப்பொழுதே ஒளிந்திருக்கிற மறைந்திருக்கிற புதையல்களையும் பொக்கிஷங்களையும் பெற்றுக்கொள்ள தேவன் இறக்கம் செய்வதுக்காய் ஸ்தோத்திரம் ஆரோக்கியத்தின் ஆசீர்வாதம் இறங்குகிறது கர்ப்பத்தின் கனியிலே ஒரு ஆசிர்வாதம் இறங்குகிறது நிலத்தின் கனியிலே ஒரு ஆசீர்

மேற்படிப்பிலே படிக்கிற பிள்ளைகளுடைய எல்லா பண தேவைகளையும் ஏற்ற நேரத்திலே சந்தித்து எல்லா பிள்ளைகளும் நன்றாய் படித்து நல்ல ஆசிர்வாதங்களை காண கத்திற்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே அமேன்